அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 74வது நாள், பாடல் 72. இணர் ஓங்கி வந்தாரை என் உற்ற கண்ணும் உணர்பவர் அஃதே உணர்ப உணர்வார்க்கு அணிமலை நாட அளறு ஆடிக்கண்ணும் மணி மணியாகி விடும். ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்லுவதான பாடல். ரத்தனத்தினுடைய தன்மையை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலுடையவர்களுக்கு எந்த மணி எது என்று உடனடியாக சொல்லுவார்கள். ஒருவேளை ஒரு ரத்தனம் சேற்றிலே விழுந்திருந்தாலும் கூட அதை எடுத்து பார்த்தவுடனே இது ரத்தினமா அல்லது வேறு கல்லா என்று உரைக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதுபோலவே உயர்ந்த குடியிலே பிறந்தவர்கள் வறுமையிலே உய்வுற்றாலும் வறுமையிலே இருந்தாலும் அறிவுள்ளவர்கள் அவர்களை மதிக்கவே செய்வார்கள். உயர்ந்த குடியிலே பிறந்த அறிஞர்கள் வறுமையில் வாடிய போதும் அவரை அறிந்தவர்கள் அறிஞர்கள் அவர்களை மதிக்கவே செய்வார்கள், அவர்களை புறந்தள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகிற பாடல். அறிவுடையவர்கள், உயர்குடியிலே நல்ல ஒழுக்கத்தோடு பிறந்தவர்கள் ஆகியவர்கள் வறுமை எய்திய போதும் மற்றவர்களாக அதை பொருட்டாக நினைக்காமல் அவர்களை மதிக்கவே செய்வார்கள் என்று சொல்லுகிறார். எப்படி ரத்தன வியாபாரி ரத்தனத்தை பற்றி அறிந்தவன் சேற்றிலே இருந்தாலும் ரத்தனம் ரத்தனம்தான் என்று கண்டுபிடிப்பானோ, அதுபோல அறிஞர்கள் உயர்ந்த குடி பிறந்தவர்கள் வறுமையிலே வாடுகிற போதும் அவர்களை மதிக்கவே செய்வார்கள் என்று சொன்ன பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். இணர் ஓங்கி வந்தாரை என் உற்ற கண்ணும் உணர்பவர் அகுதே உணர்ப உணர்வார்க்கு அணிமலை நாட அளறு ஆடி கண்ணும் மணி மணியாகிவிடும். நன்றி, வணக்கம்.